தரம் தரும் கல்வி தரும் நாடம் தளரறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் எண்ணம் போல் அன்பு ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வெளிவார கூடி எழுந்து குளித்தேனோ ஜோதியே சுடரே சுடரே விளக்கே சுடர்தாரே படைமலை மடந்தை பாதியே பரணே பால்கோல் வெண்ணீற்றாய் பஞ்சயத்தையும் மாலறியா.
சூழொளி விளக்கே சுடர்சுடர் பனைமுறை மடந்தை பாதியே பரனே பால் சொரி வெண்ணீற்றாய் பந்தயத்தை மாலறியாய்.
அந்த பணம் கொடுக்காதவங்க கொடுத்துருங்க. அம்மா ஐயா வர சொல்லுங்க.
திருச்சிற்றம்பலம்.
வாங்க ஐயா வாங்க. சிவாய நம சிவாய நம.
தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் சிவாய நம நமச்சிவாய.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆமா ஆமா,
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
அங்க அங்க அங்க.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி. தூண்டு சுடரணைய சோதி கண்டாய்.
சுடரனைய சோதி கண்டாய், தொல்லமர் சுழா மணிதான் கண்டாய், தாண்டர் ஏ கடவுள் கண்டாய்.
தொல்லமரர் சூளாமணிதான் கண்டாய். காண்டற்கரிய கடவுள் கண்டாய்.
அவங்க வந்ததையே எடுத்துருங்க.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதியில் உள்ளது.
இருள் கெடுப்பது சொல்லக அது அது பாப்பா வரணும்.
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே.
விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே.
களம்பூவடு தூபம் மறந்தறியேன். தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன். நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன்.
உன்னை மறந்தறியே உன்னாமம் என்னாவில் மறந்தறியே உழந்தார் தலையில் பலிகொண்டு உழல்வாய் ஒரு சூழ் வச்சுக்க வச்சுக்க அளந்தேன் இந்தாங்க பாப்பா.
உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். தலையில் பழி கொண்டுழல்வாய் உடலுள் ஒரு சூளை தவிர்த்தருளாய். அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையமானே.
வீரட்டான துறை அம்மானே.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதியில் உள்ளது.
விளக்கது இருள் கிடப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
கற்பனை கிடந்த ஜோதி கருணையே உருவமாகி கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடஞ்செய்கின்ற பூங்கழல் பற்றி போற்றி.
கருணைய உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
ஈவீடற்கடல் இடைப்பட்டு இழைக்கின்றேனை இப்பிறவி அறுத்து ஏற வாங்கி ஆங்கே கூவி அமருலகனைத்தும் உருவிப் போக குறியில் அருகுணத்து ஆண்டு கொண்டார் போலும் தாவி முதல் காவிரி நல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புட்கரணி தென்னீர் கோவியொடு குமரி வரு தீர்த்தம் சூழ்ந்த குடந்தை கீழ் கோட்டத்தெம் கூத்தனாரே. சலம்பூவடு தூபம் மறந்தறியேன் தமிழோடு இசைபாடல் மறந்தறியேன் நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன்.
ஆவாகி
ஆவினில் ஐந்துமாகி அறிவாகி அழலாகி அவியுமாகி நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோர் நாற்றமாகி புக்குளால் வாசமாய் நின்றானாகி தேவாகி தேவர் முதலுமாகி செழுஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. பூவினுக்கு அருங்கலா பொங்கு தாமரை ஆவினுக்கு அருங்கலா அரணஞ்சாடுதல் கோவினுக்கு அருங்கலம் கோட்டம் இல்லது நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நந்தி நாமம் நமச்சிவாய எனும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்த வல்லாரெல்லாம் வந்த பாசம் அறுக்க வல்லார்களே. சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியூர் கடலிற் பாய்ச்சினோ நற்றுணையாவது நமச்சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கைதொழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்த வல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
அன்பர் பெருமக்களே, நம்முடைய தமிழ் மரபு எடுத்ததையுமே திருவிளக்கு வழிபாடு, அதற்கு அடுத்தது விநாயகர் பெருமான் வழிபாடுங்க. திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணிற்பணிமின் கனிந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே.
வேறறு ஐந்து
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. சலம்பூவடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைபாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதியில் உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
தோன்றின் ஆறுமுகம் தோன்றும் வெஞ்சமரில்
அஞ்சலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா என்றோதுவார் முன்.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு பழனி பாலதண்டாயுதபாணிக்கு திருச்செந்தில் ஆண்டவருக்கு
அரோகரா. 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 திருச்சிற்றம்பலம். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழியடைத்து அமுது ஊறி நின்று என்னுள் எழுபரஞ்சோதி உள்ளவா காண வந்தருளாய். தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறையுறை சிவனே. ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே. வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெல்லை ஏற்றான் தன்னை சுடர்த்திங்கள் சடையானை தொடர்ந்து நின்ற என் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கென்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. செல்வ நெடுமாடம் சென்று சேனோங்கே செல்வம் மதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே. திருச்சிற்றம்பலம்.
அம்பலம்.
முத்து விதானம் மணி பொற்கவரி முறையாலே பக்தர்களோடு பாவையர் சூழ பழி பின்னே வித்தக கோல வெண்டலை மாலை விரதிகள் அத்தன்னாரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம் வானைக்காவில் வெண்மதி மல்கு புல்கு வார்சடை தேனைக்காவில் இன்மொழி தேவி பாகம் ஆயினான் ஆனைக்காவில் அண்ணலை அபயமாக வாழ்பவர் ஏனை காவல் வேண்டுவார்க்கு ஏதும் ஏதம் இல்லையே. உண்ணாமுலை உமையாலோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கினுள்ளான் வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் இமயவர்தம் சிரத்தின் மேலான் ஏலண்டத்து அப்பாலான் இப்பார் செம்பொன் புனத்தகத்தான் நறுங்கொன்றை போதினுள்ளான் பொறுப்பிடையான் நெருப்பிடையான் காற்றிலுள்ளான் கணத்தகத்தான் கைலாயத்து உச்சியுள்ளான் காலத்தியான் அவன் என் கண்ணுளானே.
சலம்பூவடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைபாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன்.
பூவடே தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைபாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன்,
ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பார் அவர் சிந்தை உளானை ஏலவார் குழலால் உமைநங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற காலகாலனை கம்பன் எம்மானை காணக்கண்ணடியேன் பெற்றவாறே.
உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பார் அவர் சிந்தையுள்ளானை ஏலவார் குழலால் உமைநங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலங்கம்பன் மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
ஆதியாய் நடுவுமாகி அளவிலாளவுமாகி ஜோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி வேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியான் நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி.
பொதுநடம் போற்றி போற்றி.
ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால்வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
நாகி நின்றாய் போற்றி, மீளாமே ஆள் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால்வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி, பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி, என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி, என் சிந்தை நீங்காய் இறைவா போற்றி, விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி, மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி, கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
யாகி நின்றாய் போற்றி, பாவிப்பார் பாவம் மறுப்பாய் போற்றி, என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி, என் சிந்தை நீங்கா இவா போற்றி, இன்னும் தீ ஆனாய் போற்றி, மேலாகி நின்றாய் போற்றி, நீயாகி நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி, ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி, என்னா இலங்கை கோன் தன்னை போற்றி, இறைவிரலால் வைத்துகந்த ஈசா போற்றி, பன்னால் இசையின் சொல் கேட்டாய் போற்றி, பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
எங்காது இருந்தாய் போற்றி, ஓதாத வேதம் உணர்த்தாய் போற்றி, உன் தன்னை போற்றி, இறைவிரலால் வைத்துகந்த ஈசா போற்றி, சொல் கேட்டாய் போற்றி, பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி, உலகுக்கு நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
சுரும்பு மலர் கடிமலர் பூங்குழல் போற்றி, உத்தொரிய தொடித்தோள் போற்றி, கரும்புருவச் சிலை போற்றி, கவுனியர்க்கு பால் சுரந்த கலசம் போற்றி, இரும்பு மனம் குலைத்தென்னை எடுத்தாண்ட அங்கையர்கண் எம்பிராட்டி அரும்பும் இளநகை போற்றி, ஆரண நூபுர சிலம்புமடிகள் போற்றி போற்றி.
குழல் போற்றி, கவுனியர்க்கு பால் சுரந்த கலசம் போற்றி, தாண்ட அங்கையர்கண்ணி போற்றி போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
எழுந்தருளிய பெருமானுக்கு முறையே ஐம்பெரும் புராணங்கள் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. தேவாரத்திலிருந்து ஒரு பாடல் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். மங்கையர்க்கரசி வளவர் கோன் பாவை வரிவளை கை மட மாணி செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கலள் ஒருவன் பூதநாயகன் நாள் வேதமும் பொருள்களும் அருளே.
பங்கைய
அங்கையர் கண்ணி தன்னொடு அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. ஆரார் வந்தார் அமரர் குலாத்தில் அணியுடை ஆதிரை நாள் நாராயணனொடு நான் முகன் அங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குலாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல் புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. அண்ணலே என்னை ஆண்டு கொண்டு அருளிய அமுதே விண்ணிலே மறைந்த அருள் புரி வேதநாயகனே, கண்ணினால் நின் திருக்கயிலையில் இருந்த நின் கோலம் நன்னி நான் தொழ நயந்து அருள் புரியென பணிந்தார்.
ஜோதியே சுடரே சுழலி விளக்கே சுரிகுழல் பனிமுலை மடந்தை பாதியே பரணே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கையத்தயனும் மாலரியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் அரைமலர் குருந்த மேவிய சீர் ஆதியே அடியே நாதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாய்.
சூழொளி விளக்கே சுரிகுலர் பனைமுலை மடந்தை பாதியே பரணி பால் கொள் வெண்ணீற்றாய் பங்கையத்தயனும் மாலறியாம் நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தமேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தலைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கடலே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி,
கண்ணார் அமுத கடலே போற்றி. சீரார் திருவையாரா போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி. கண்ணார் அமுத கடலே போற்றி.
அமர்ந்த போற்றி.
ஓம் இந்திரனே எழுந்தருள்க. ஓம் அக்னியே எழுந்தருள்க.
இந்திரலிங்கேஸ்வராய நம, அக்னிலிங்கேஸ்வராய நம.
ஓம் அறக்கடவுள் எழுந்தருள்க. ஓம் நிருதியே எழுந்தருள்க. ஓம் வருணனே எழுந்தருள்க. ஓம் வாயுவே எழுந்தருள்க. ஓம் குபேரன் எழுந்தருள்க. ஓம் ஈசானன் எழுந்தருள்க. ஓம் ஓம் திருமால் எழுந்தருள்க. ஓம் திருச்சிற்றம் சிவாக்னியே எழுந்தருள்க.
ஓம் அம இருக்கை போற்றி, அரவ இருக்கை போற்றி, சிம்ம இருக்கை போற்றி, யோக இருக்கை போற்றி, பத்ம இருக்கை போற்றி, சூரிய மண்டலம் போற்றி, சந்திர மண்டலம் போற்றி, பராசக்தி மண்டலம் போற்றி போற்றி. ஓம் சலம்புவட தூபம் மறந்தறியேன்.
தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன். நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன். உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன்.
மாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் உன்னம் மாளிக்கும் மேலும் இசை என் அன்பு.
நீரணி பவளக்குன்றமே நின்ற நெற்றிக்கண் உடையதோர் நெருப்பே வேரணி புவன போகமே யோக வெல்லமே மேருவில் வீரா ஆரணி சடையம் அற்புத கூத்தா அம்பொன் செய் அம்பலத்தரசே ஏரணி கொடியம் ஈசனே உன்னை தொண்டனேன் இசையுமாறிசையே. திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம் தில்லை
இருநிலனாய் தீயாகி நீருமாகி ஈயமான ஞாயிறியும் காற்றுமாகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாயட்ட மூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் மானும் பிறருருவும் தம்முருவும் தாமேயாகி நெருநலையாய் இன்றாகி நாளையாகி மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வைரமுமாய் மாணிக்கம் தானேயாகி என்னாகி எண்ணுக்கோர் எழுத்துமாகி எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே கல்லாகி கலராகி காணுமாகி காவிரியாய் காலாராய் கலியுமாகி புல்லாகி புதலாகி பூடுமாகி புறமாகி புறமூன்றும் கெடுத்தானாகி சொல்லாகி சொல்லுக்கோர் பொருளுமாகி சுலாவாகி சுலாவுக்கோர் சூழலாகி நெல்லாகி நிலனாகி நீருமாகி நெடுஞ்சுடராய் நிமிர்தடிகள் நின்றவாறே காற்றாகி கார்முகிலாய் காலம் மூன்றாய் கனவாகி நனவாகி கங்குளாகி கூற்றாகி கூற்றுதைத்த கொள்களிருமாகி குறைகடலாய் குறைகடற்கோர் கோமானுமாய் நீற்றானாய் நீரேற்ற மேனியாகி நீள் விசும்பாய் நீள் விசும்பின் உச்சியாகி ஏற்றானாய் ஏரூர்ந்த செல்வனாகி எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே மாதா பிதாவாகி மக்களாகி மறிகடலும் மால் விசும்பும் தானேயாகி கோதாபீரியாய் குமரியாகி கொள்புலி தோளாடை புலகனாகி போதாய மலர் கொண்டு போற்றி நின்று புகழ்வார் பிறப்பருக்கும் புனிதனாகி யாதானும் என நினைந்தார் கெளிதேயாகி அழல் வண்ண வண்ணர் தாம் நின்றவாறே. ஆவாகி ஆவினில் ஐந்துமாகி அறிவாகி அழலாகி அவியோமாகி நாவாகி நாவுக்கோர் உரையும் ஆகி நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோர் நாற்றமாகி புக்குளால் வாசமாய் நின்றானாகி தேவாகி தேவர் முதலுமாகி செழுஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. மாலாகி நான் முகனாய் பூதமாய் மறுக்கமாய் அருக்கமாய் மகிழ்வோமாகி பாலாகி என் திசைக்கும் எல்லையாகி பரப்பாகி பரலோகம் தானேயாகி பூலோக புவலோக சுவலோகமாய் பூதங்களால் புராணம் தானேயாகி ஏலாதனவெல்லாம் ஏழ்விப்பானாய் எழுஞ்சுடராய் செம்மடிகள் நின்றவாறே. எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. அகலாத செம்பொற்சோதி பெண்ணான் பிறப்பிலியாய் நின்றாய் நீயே.
வஞ்சமில்லா மங்கள ரூபிணி மதியணி சூழினி மன்மத பாணியலே சங்கடம் நீங்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே கங்கணபாணியன் கனிமுகன் கொண்டனல் கற்பக காமினியே ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணந்தரும் பூங்குழலால் அபிராமி கடைகண்களே.
கொடியவன் கூற்றம் உதைத்தாய் போற்றி, கோயிலாய் என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கடிய உருமொடு மின்னே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
இந்திரன் வருக வந்தேற்க, அக்கினி வருக வந்தேற்க, கூற்றுவன் வருக வந்தேற்க, நிருதி வருக வந்தேற்க. வருணன் வருக வந்தேற்க. வாய்வு வருக வந்தேற்க. குபேரன் வருக வந்தேற்க. ஈசானன் வருக வந்தேற்க.
ஓம் ஆளந்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பார் அவர் சிந்தை உளானை ஏலவார் குழலால் உமினங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற காலகாலனை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறு. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவின் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. ஓம் கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி, கடலடைந்தார் செல்லும் கதியே போற்றி, அற்றவர்கட்காரமுதமானாய் போற்றி, அல்லல் அறுத்து அடியேனை ஆண்டாய் போற்றி, மற்றொருவர் ஒப்பில்லா மைந்தா போற்றி.
போற்றி ஓம் நமச்சிவாய. போற்றி ஓம் போற்றி ஓம் போற்றி ஓம் நமச்சிவாய. நீர் எடுத்துக்கோங்க. ஓம் சுத்தி இருங்கம்மா, இருங்கம்மா, தரேன். சிவாய நம சிவாய.
எதுங்கம்மா சீரை கொடுக்குறீங்களா?
தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. குலானை ஏலவார் குழலால் உமினங்கை என்று மேத்தி வழிபடப் பெற்ற காலகாலனை கடையானை சிந்திப்பார்.
ஏலவார் குழலால் உமிழங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலன் கடையானை. ஏன் நீங்கள் வாங்க ஃபஸ்ட்டு உள்ள பார்த்து போங்க.
பார்த்து கற்பனை கடந்த ஜோதி கருணையை உருவமாகி அற்புத கோலம் நீடிய அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று செப்புடன் நடம் செய்கின்ற உங்களல் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் மந்திரம் ஆவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரம் ஆவது நீரு துதிக்க
சுந்தரம் ஆவது நீரே, துதிக்கப்படுவது நீரே, தந்திரம் ஆவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
தந்திரம் ஆவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
கொஞ்சம் பக்கமாக வாங்க, அப்பதான் அவங்க எடுத்து எடுத்து வைப்பாங்க.